அல்லாஹு தாலா குர்ஆன்ல டிராவல் பண்றவங்களுக்குன்னு சில கேரக்டர் வகுத்து கொடுத்தான், குவாலிட்டி, சில தகுதிகள் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் நிர்ணயம் பண்றான். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா இந்த குர்ஆன் வழி கெடுத்துரும்னு சொல்றான். யுதில்லு பிஹி கசீரன் ஓ யஹ்தி பிஹி கசீரா. நினைச்ச மாதிரிலாம் தூக்கி வச்சுக்கிட்டு அப்படியெல்லாம் புரிஞ்சிட முடியாதுங்கிறான் அல்லாஹ். அதுக்கு ஒரு ஸ்டெப் உண்டு. அந்த ஸ்டெப் என்ன அப்படிங்கறத ஆரம்பத்துல அல்லாஹ் சொல்றான். அலிஃப் லாம் மீம் தாலிக்கல் கிதாப் லா ரைப ஃபீ. If you want to travel, if you want to come in, உள்ள வரணும் அப்படின்னு சொன்னா இந்த குவாலிட்டி வேணும். ஒவ்வொரு குவாலிட்டி எல்லாம் சொல்றான். அலிஃப் லாம் மீம் தாலிக்கல் கிதாப், that is the book, law ரைப ஃபீ, there is no doubt, இதுக்குள்ள எந்த சந்தேகமும் கிடையாது. அதுக்கு முஃபஸ்ஸிரீன்கள் அழகா விளக்கம் எழுதுவாங்க. அட்டை டு அட்டை இந்த உலகத்தில் சந்தேகமே இல்லாம முழுக்க முழுக்க ஒரு உண்மையை மட்டும் பேசக்கூடிய ஒரு செய்தி ஒன்று. ரெண்டாவது, யாரெல்லாம் சந்தேகத்தோடு வருகிறார்களோ அத்தனை சந்தேகத்திற்கும் பதில் சொல்லக்கூடியது. முரட்டு பயல்களை பேசும். குர்ஆனுக்கு முரடர்களை பிடிக்கும், கேள்வி கேட்பவர்களை பிடிக்கும். பொதுவாக என்ன சொல்லுவாங்க, ரொம்ப கேள்வி கேட்காதீங்க மார்க்கத்துல, அது தப்புல கொண்டு போய் விட்டுரும். ஆனா குர்ஆன் சொல்லும், கமின், என்ன கேள்வி கேளு, எப்படி வேண்டாலும் கேளு, அல்லாஹ் இருக்கானா இல்லையா சார் கேளு, பதில் சொல்றேன். முரடர்களை பிடிக்கும். வீணர்கள் என்ன பேசணும்னு நினைக்கிறானோ அவ்வளதையும் பேச, அவ்வளவுக்கும் பதில் சொல்லும். அதுதான் பெரிய விஷயம். அவ்வளவுக்கும் அல்லாஹ் அழகா பதில் சொல்லும். தாலிக்கல் கிதாப் லா ரைப ஃபீ, அந்த சந்தேகமே இல்லாம அது பதில் சொல்லும் நமக்கு. மூணாவது இல்ல சார், லா ரைப ஹுதல் லில் முத்தகீன், அது முத்தகீன்களுக்கு வழிகாட்டும். யார் தெரியுமா முத்தகீன்? தாடி வைத்திருப்பவர், ஜிப்பா போட்டிருப்பவர், தொழுபவர், நோன்பு வைப்பவர். உங்கள் பார்வையில் அவர் முத்தக். ஆனால் அந்த அடையாளங்கள் மட்டுமல்ல, அல்லாஹ் உடனே பேசுவான், அல்லதீன யுமினூன பில் கைப், those who are believe in the unseen. எவர் ஒருவர் கண்ணுக்கு புலனாகாத விஷயங்களை நம்புகிறாரோ அவருக்கு தான் முதல்ல வழிகாட்டும் குர்ஆன். அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படின்னா இறையை நம்பணும். அடுத்த ஸ்டெப் நம்ம எங்க வைக்க போறோம்னு தெரியாது, அதை நம்பணும். இது ஏன் இந்தியாவில் இன்னைக்கு இப்படி இருக்கு, இது இப்படி நடந்திருந்தா, இப்ப நாங்கெல்லாம் துவா செய்யறோமே, ஏன் ஆட்சி மாற்றங்கள் வரல, ஏன் அது வரல, ஏன் இது வரல, அப்படி ஒரு மோமின் கேட்கவே கூடாது. எது நடக்குதோ அதை ஏத்துக்கணும், நம்பணும். அதுக்கு பின்னாடி உள்ள ரகசியங்கள்லாம் நமக்கு புரியாது. அல்லாஹ் முடிவு பண்ணுவான், எதை எங்க காய நவுத்துறங்கிறது அவனுக்கு தெரியும். உலகமே சேர்ந்து ஒரு முடிவை இப்படி நடக்க வேண்டும் என்று சொன்னாலும் இறைவன் எதை நாடுகிறான் அதுதான் நடக்கும். அப்ப பின்னாடி நடந்து முடிஞ்ச உடனே கேள்வி கேட்கறதுங்கிறதெல்லாம் கூடாது, பொருந்திக்கணும், அதை ஏத்துக்கணும், அதை அங்கீகரிச்சுக்கணும், அதை ஒத்துக்கணும். அந்த இடத்துல அல்லாஹ் சொல்லுவான், யுமினூன பில் கைப், நடப்பதெல்லாமே என் இறைவன் நடத்துகிறான் அப்படின்னு ஒருத்தன் நினைச்சப்ப அவனுடைய வாழ்க்கை ரொம்ப லேசாகி போகிறது.
அந்த அக்செப்டன்ஸ் தானே. வெளியே நடக்கக்கூடிய எதுவுமே ஒரு மனுஷனுக்கு நிம்மதியையும் அல்லது அவனுக்கு சந்தோஷத்தையும் அல்லது வெறுப்பையும்லாம் தந்துடாது. வெறுப்பையும் சந்தோஷத்தையும் தருவது உங்களுக்கு உள்ளே உள்ளதுங்குது குர்ஆன். ஒரு மனிதனுடைய சந்தோஷத்தை வெளியில் உள்ளது நிர்ணயிக்கவே முடியாது. இந்த உலகத்திலே ஆக உச்ச சுகம் இருக்கிறதே, ஆக உச்ச சுகம் பெண்ணினால் அடையக்கூடிய சுகம் இருக்கிறதே. ஒரு மனுஷன் என்னதான் இருந்தாலும், எவ்வளவு பெரிய அழகியாக இருந்தாலும், அவன் உள்ளிருந்து பீறிட்டு வெளியிடுகிற அந்த சந்தோஷம் ஏற்படாட்டி அது சந்தோஷமே கிடையாது. உன் உள்ளதான் இருக்குதுங்கிறது குர்ஆன். உள்ள சாப்பிடுகிற பொருளை ஒருத்தர் சாப்பிடுவார். அன்னைக்கு ஒரு கடையில் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சாயங்காலம் வடை டீயும் அழகா போட்டிருக்கான். என்ன அழகான இன்னைக்கு மாஸ்டர் மாறிட்டாராயா, என்ன இப்படி போட்டிருக்கான்னு என் நண்பர் என்கிட்ட கொஞ்சம் இப்படி பேசி 2 நிமிஷம் ஆகல, பக்கத்துல ஒருத்தர் வந்து நின்று சாப்பிட்டு சொல்றாரு, மண்ணு மாதிரி இருக்கு வடை, இந்த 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 பைய அப்படித்தான்டா போடுறான். ஆனா சாப்பிட்டுக்கிட்டு இருக்க எங்களுக்கு அருமம், ஆமா அது மதுரமா இருக்கு. ஆனா அவர் சொல்றாரு, இப்ப பிரச்சனை எதுல இல்ல, வடையில இல்ல, வாயில இருக்கு. ஒரே வீட்டுல 5 பேர் 10 பேர் சமைச்சு சாப்பிடுறாங்க. ஒருத்தர் சொல்றாரு அருமையான சாப்பாடு, இன்னும் சொல்ற உப்பே இல்லை. சார் உன்னை புரிஞ்சுக்கொள்ளுங்க, நமக்குரிய அந்த சுகத்தை தருவது இறைவன். இந்த உலகத்துல எல்லாமே நியூட்ரல், எல்லாமே நியூட்ரல். தென்றலாய் வீசுகிற காற்று திடீரென்று அல்லாஹ் சொல்லிவிட்டால் உங்களை தூக்கி பூமியில் அடிக்கும், அடிக்கும், அடிக்குதா இல்லையா? இப்படி சாயங்காலம் நேரம் நடந்து போகும்போது அந்த காத்து நம்ம மேல போனோம், அப்படியே சிலு சிலு சிலுன்னு என்னமா இருக்கு காத்து அப்படின்னு சொல்றாரு. அதே புயலாக வீசும்போது உன்னை தூக்கிட்டு போய் வெளியே அடிக்க சாத்துது. ஒரு வெயிலும் அப்படித்தான், ஒரு மழையும் அப்படித்தான். உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லாமே ரப்பினுடைய கட்டுப்பாட்டில் உள்ளது. அதைத்தான் குர்ஆன் அழகா சொல்லும், இந்த பொருள்கள் எந்த காலமும் உனக்கு எந்த சோதனையும் தந்துவிட முடியாது, தந்துவிடவே முடியாது. இறைவன் நாடியதை அது செய்யும். அல்லாஹ் ஒரு திருக்குர்ஆனினுடைய வசனத்திலே சொல்லுகிறான், இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா. அட உங்களுக்கு என்ன ஆச்சு, நீங்க செஞ்ச பாவத்துக்கு கொஞ்சம் மன்னிப்பு தான் தேடுங்களேன். குர்ஆன் சொல்லுகிறது. எல்லாரும் செய்யற பாவமும் கண்ணுக்கு தெரியும், ஆனா இவர் ஏதோ அவுலியா மாதிரியே பேசிட்டு இருப்பார். நிறைய நேரம் பாவம் மன்னிப்பு தேடினா இவன் யோசிக்கிறான், நம்ம என்ன செஞ்சோம் பாவம் தேடுறது, நான் என்ன தண்ணி அடிச்சேன்னா, இல்லை வேற ஏதாவது செஞ்சேனா, இல்லை வட்டி வாங்கினானா, இல்லை என்னையா செஞ்சேன் நான் பாவம் மன்னிப்பு. எல்லாம் சொல்றான், பாவம் செய்யாட்டி இங்கே இருக்கவே முடியாதுங்கிறான். இது இந்த உலகம் இருக்கிறதே உனக்கே தெரியாம உன்னை சுத்தி நிகழும். அல்லாஹ் சொன்னா, நீங்கள் எல்லாம் பாவம் இல்லாமல் ஆகிவிட்டீர்கள், எல்லாம் அவுலியாவாயிட்டான், 100% 24 கேரட். அல்லாஹ் சொல்றான், நீ எனக்கு தேவையில்லை, இந்த உம்மத்தை அப்படியே அழித்து விட்டு இன்னொரு கூட்டத்தை கொண்டு வருவேன். அவன் காலையில பாவம் செய்வான், சாயங்காலம் என்கிட்ட மன்னிப்பு கேட்பான். ஆஹா, நான் அதை விரும்புவேங்கிறான் அல்லாஹ்.
பாவமே செய்யாமல் ஒரு கூட்டம் நீங்கள் ஆகிவிட்டால் உங்களை அழித்து விட்டு இன்னொரு கூட்டத்தை கொண்டு வருவேன். அவன் பாவம் செய்வான், செய்துவிட்டு என்னிடத்திலே வந்து மன்னிப்பு கேட்பான். அதுல என்ன தெரியுமா அர்த்தம்? என்னை மன்னிக்கிற ஒருத்தன் இருக்கிறான்னு அவன் நினைக்கிறான் இல்லையா, அதை நான் விரும்புறேட்டாங்கிறான். What a beautiful verse. நான் சொல்றது புரியுதா? ரொம்ப மெல்லிய ஒரு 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 இலையானது. அல்லாஹ் நம்மள்ட்ட இருந்து விரும்புறது அவன்கிட்ட வரணுங்கிறது. அல்லாஹ் என் பாவத்தை மன்னிடான். இன்னலஹு ரப்பன் யக்ஃபிரு துனூப, அந்த ஹதீஸ்ல வருகிறது, எனக்கு ஒரு ரப்பு இருக்கிறான், நான் என்னதான் பாவம் செய்தாலும் அவனிடத்திலே போய் கையை தூக்கினால் மன்னிப்பான்டா அப்படிங்கிறத நம்பிக்கைங்க நல்லா. அப்ப நான் உன்னை பார்ப்பேன், மன்னிக்க மட்டும் செய்ய மாட்டேன், அடுத்த கட்டத்துக்கு உன்னை ஏற்றி விடுவேங்க. நிறைய நேரங்களில் நிறைய பாவம் செய்தவர்கள் தான் அல்லாஹ்வினுடைய இறைநேச செல்வர்களாக மாறி போயிருக்கிறார்கள். அல்லாஹ் சொல்றான், நீங்கள் பாவம் மன்னிப்பு கேளுங்கள், இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா, கண்டிப்பா உங்களை மன்னிப்பான். யுர்சிலி ஸமா அலைக்கும் மித்ராரா, தொடர்படியாக வருகிற மேகங்களை அவன் உங்கள் மீது அனுப்பி வைப்பான். அந்த ஆயத்தே ஒரு அற்புதமான ஆயத்து. வயும்திதுக்கும் பி அம்வாலிம் வ பனீன, உங்களுக்கு குழந்தை செல்வங்களை பொருளாதார செல்வங்களை அவன் தருவான். வயஜஅல் லக்கும் ஜன்னாத்தின் வயஜஅல் லக்கும் அன்ஹாரா, உங்களுக்கு தோட்டத்துறவுகளை தருவான், கீழே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஆறுகளை தருவான். ஒரே செய்தி தான், நீ பாவம் மன்னிப்பு தேடினா தொடர்படியான மேகங்களை உங்களுக்கு நான் அனுப்பி வைப்போம். மழைன்னு சொல்லலை சார், மழை வந்த பின்னாடி சில நேரத்துல வேக்கும், ஆனா அந்த மழைக்கு முன்னால் உள்ள சூழல் இருக்குல்ல, ரொம்ப ரம்மியமா இருக்கும், குளிரும், லேசா குளிரும், மண் வாசனை அடிக்கும், அப்படியே நீங்க மழை வர்றதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே ஒரு ஆனந்த கூத்தார். எல்லாம் சொல்றான், தொடர் மேகங்களை நாம் அனுப்பி வைப்போம். சரி, இப்ப மே மாசத்துல உட்காந்து இஸ்திஃபார் செய்யறோம், எனக்கு மழை வருமா? முட்டாதனமா இல்லை? எப்படி வரும்? வெயில் பிரிச்சு சாத்தி மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு, எப்படி மழை வரும்? இந்த ஆயத்துக்கு என்ன அர்த்தம்? குளிர்காலத்தில் இந்த ஆயத்தை ஓத வேண்டும் அப்படி அர்த்தமா? சில பேர் அப்படி கூட யோசிக்கலாம், இது அந்த காலத்துல போய் அல்லாஹ் சொல்லுகிறான், ஊர்ல உள்ளவனுக்கு பூரா வெயில், நீ மட்டும் இஸ்திக்ஃபார் செய்து பார், அந்த மழை வந்தால் என்ன மனோநிலை ஏற்படுமோ அதை நான் ஏற்படுத்தி தருவேன்டா, அனுபவிச்சு பார். நம்ம நிறைய நேரங்கள்ல பேசுகிறோம், அனுபவிப்பதில்லை. நிறைய பேசுறோம், ஆனா ஒரு தடவை அனுபவிச்சு பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னா விட மாட்டோம். புகாரி முஸ்லீம்ல ஒரு ஹதீஸ் வருது, பெருமானார் அவர்கள் சொல்லுவார்கள், மன் அசாபஹு ஹம்முன், மன் அசாபஹு ஹம்முன் அவ் கம்முன் அவ் சகமுன் அவ் சித்தத்துன். ஒரு மனுஷனுக்கு 4 நிலைமைகள் இருக்கலாம். ஒண்ணு, கவலையில் இருக்கலாம். கம் அப்படின்னு சொன்னா கவலை, கடந்த கால அந்த வேதனைகள் வருத்தங்கள் இருக்கலாம், அல்லது எதிர்காலத்தை குறித்தான பயம் இருக்கலாம். நான் என்ன செய்ய போறேன், படிச்சு முடிச்சுட்டேன், வேலை கிடைக்குமா, என்னுடைய எதிர்காலம் என்ன, என் கடை எங்க போகும், என்ன ஏதுன்னு தெரியாது. அல்லது நடந்து முடிந்த ஒரு செயல் அழுத்தி கொண்டிருக்கலாம். மூணாவது, இதை ரெண்டையும் விட்டுட்டு நோயிலே இருக்கலாம். சக்கம் அப்படின்னு சொன்னா நோயிலே இருக்கலாம்.
நாலாவது சித்தா. சில நேரத்துல எதுலையாவது போய் வலுவா மாட்டி, அல்லது இவர் மாட்டாட்டியும் அந்த சூழலை இவரை மாட்டி விடலாம். சித்தத்தும் இப்படி ஏற்பட்டால் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபல் யகுல், அவர் சொல்லட்டும், அல்லாஹ அல்லாஹ ரப்பி லா ஷரீகலா, அல்லாஹ அல்லாஹ், என் இறைவன் இறைவன் மட்டும்தான், லா ஷரீகலா, அவனுக்கு இணை இல்லை என்று சொல்லட்டும். அப்படி சொன்னால் பெருமானார் சொல்கிறார், என்ன தெரியுமா நடக்கும் அவனை சுத்தி? உடனே அந்த கவலையும் அந்த நோயும் அந்த அழுத்தமும் அங்கிருந்து எடுக்கப்படும், அதற்கு நேர் மாறான மகிழ்ச்சி தரப்படும். சார் சொல்றதுக்கு நல்லா இருக்குல்ல, கஷ்டத்துல சொல்லி பார்த்திருக்கீங்களா? நான் அனுபவித்திருக்கிறேன், அதனால சொல்றேன். நான் அடிக்கடி இந்த குர்ஆன் கிளாஸ் போகும்போது சொல்லுவேன், ஒன்றும் இல்லை, என்னுடைய சுண்டு விரலை பிடிச்சிக்கங்க, இங்க வாங்க, நான் அந்த ஓஷன்ல உங்களை கூப்பிட்டு போறேன், என் பின்னாடியே வாங்க. அது ஒரு பெரும் கடல். குர்ஆன் என்பது ஒரு பெரும் ஒளி. பெருமானார் சொல்வார், இன்னி தரக்துக்கும் அலல் மஹஜ்ஜத்தில் பைதா லைலுஹா கனஹாரிஹா. இந்த ஹதீஸை சொல்லுகிற போதெல்லாம் குதூகலம் அடைகிறவன் நான். பெருமானார் சொன்னாங்க, உங்களை ஒரு பேரொளியில விட்டுட்டு போறேன், சும்மாலாம் இல்ல சார். எங்களுக்கு தலைவர்கள் இல்ல, வழிகாட்டிகள் இல்ல, முட்டுச்சந்தில நிக்கிறோம், எங்களை சமூகமே சேர்ந்து அடிக்கிறானே, அப்படிலாம் கிடையவே கிடையாது, அப்படிலாம் கிடையவே கிடையாது. பெருமானார் சொல்லுகிறார்கள், பேரொளியில் விட்டு போகிறேன், நீ வேற ரோட்ல போய் நின்னு அடிப்பான், அதுக்கு காரணம் சொல்ல முடியாது. பேரொளி லைலுஹா கனஹாரிஹா, அதனுடைய இரவும் பகலை போன்ற என்னாங்க. நீங்க ஒரு கவலையும் போட வேண்டாம், நைட்டும் பகல் மாதிரியே. ஒரே ஒரு துண்டு அல்லாஹ அல்லாஹ ரப்பி, இதுல என்ன கஷ்டம் வந்துட போகுது? ஒரு தடவை சொல்லி பார்ப்போமே. சார் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், கேன்சர்னு சொன்னாலும் போகும். 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் எம்பெருமானார் சொன்ன வார்த்தை சத்திய வார்த்தை. தன் வாழ்க்கையில் ஒரு தடவை கூட எங்க நபி போய் சொன்னதில்லை, ஒரு தடவை கூட, விளையாட்டுக்கு கூட போய் சொன்னதே கிடையாது. அந்த நபி அல்லாஹ் மேல ஒரு வார்த்தை எப்படி சொல்லுவாங்களா? செஞ்சு பார், நோய் வந்துருச்சா 4 தடவை சொல்லு, அது எப்படி போகுதுன்னு மட்டும் பார். அந்த நோய் மட்டும் உன்னை விட்டு போகாது, அது சார்ந்து எதெல்லாம் உன்னிடத்தில் இருந்ததோ அத்தனை சேர்த்து எடுத்துட்டு போயிடும். வாழணும். அந்த ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், அல்லதீன யுமினூன பில் கைப், அவர்கள் மறைவை நம்புவார்கள். அல்லதீன யுமினூன பில் கைப் வ யுகீமூன ஸலா, அவர்கள் தொழுகையை நிலைநிறுத்துவார்கள். வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். அடுத்து அல்லாஹ் சொல்றான், நாம் கொடுத்ததிலிருந்து அவர்கள் செலவு செய்வார்கள். ஏன் அவங்க காசுலேருந்து செலவு செய்வாங்கன்னு சொல்லல? அல்லாஹ் கொடுத்ததெல்லாம் நமக்கு தானே சார். ஒரு 10 கோடி ரூபா பேங்க் பேலன்ஸ் இருக்குன்னா நம்ம காசு தானே, அதனால தான் நம்ம ஜக்காத்து கொடுக்குறோம். இல்லைன்னா கொடுக்க அல்லாஹ் வீட்டு காசுடா, நம்ம எதுக்கு கொடுக்கணும்னு போயிடலாம்ல. அல்லாஹ் அழகா சொல்றான், நாம் கொடுத்ததிலிருந்து அவர்கள் செலவு செய்வார்கள்.
அவன் காசுன்னா கொடுக்க மாட்டாங்கிறான். எதை கஷ்டப்பட்டு அடைந்தோம் என்று வாழ்க்கையில் நினைக்கிறோமோ அதை ரொம்ப பத்திரமா பூட்டி வச்சுக்குவோம். பத்திரமா கொடுக்க மாட்டோம் அவ்வளவு சீக்கிரம். நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது நான் ஏன் தரணும் அப்படின்னு கேட்பான். எல்லாம் சொல்றான், உன் காசு இல்லடா என் காசுடா, இப்ப கூடு, இப்ப கூடு. எங்க குர்ஆன்ல பார்த்தாலும் இந்த செய்தி இருக்கும். அது ஒன் சார்ந்ததல்ல, இது காசுக்கு மட்டுமல்ல, அறிவுக்கு. கஷ்டப்பட்டு படிச்சதை நான் ஏன் இவனுக்கு போய் சொல்லி தரணும் சொல்லி பாதியை வச்சுக்குவான். ஒருத்தன் கஷ்டப்பட்டு படிச்சிருக்கேன்னா பாதியத்தான் சொல்லுவான், மீதியை சொல்ல மாட்டான். ஏன்னு கேட்டா நாளைக்கு நமக்கு தேவைப்படுமே, யார்கிட்ட போய் கேட்கறது? இது அல்லாஹ் ஓசில கொடுத்ததுன்னு நினைச்சா உடனே சொல்லிடுவான். அந்த ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா. சார் அனுபவிச்சு பாருங்க தெரியும். மே மாசத்துல ஜூன் மாசத்துல பள்ளியில வந்து உட்கார்ந்து கையில தஸ்பீ எடுத்துக்கிட்டு அல்லது சும்மா கையோட அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்கிற வார்த்தையை உள்ளத்தோடு சொல்லி பாருங்கள், உங்களின் மீது மேகம் நிழலாடும். மேகம் வந்தால் என்ன உணர்வை நீங்கள் பெறுவீர்களோ கண்டிப்பாக பெறுவீர்கள், கண்டிப்பா பெறுவீங்க, சந்தேகமே கிடையாது. அப்படியே பரப்ப. அடுத்து அல்லாஹ் சொல்றான், இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான யுர்சிலி ஸமாஅ அலைக்கும் மித்ராரா வ யும்திதுக்கும் பி அம்வாலின் வ பனீன். காசுகளை தருவான். பீரோல்ல ஒரு 10 கோடி ரூபாயை வச்சுட்டு போடா இருக்குடா, எவனும் நம்மளை ஒன்றும் செஞ்சிட முடியாதுடா, நான் சாவ மாட்டேன்டான்னு சொல்றான்ல. அடிக்கடி நான் சொல்றது, காசுகளை சம்பாதிப்பான், எண்ணி எண்ணி பார்ப்பான். நான் அடிக்கடி சொல்லுவேன், ஜமஅ மாலம் ஃபஅத்தத, செலவு பண்ண மாட்டான். எண்ணி பார்க்கறதுல மனுஷனுக்கு ஒரு சந்தேகம். எண்ணி பார்த்துட்டு சொல்லுவான், 10 கோடி ரூபா இருக்கு, நான்லாம் சாவ மாட்டேன்டா, அப்போலோல போய் பொழைச்சிக்குவேங்கிறானே. யஹ்சபு அன்னமா லஹு அக்லத. அல்லாஹ் சொல்லுவான், அட முட்டா பயல, நீ தேடின ஒரு பொருள் உன்னை எப்படி காப்பாத்தும்? நீ தேடினது இன்னைக்கு போகும், நாளைக்கு வரும். அப்ப அல்லாஹ் சொல்லுகிறான் அந்த ஆயத்துல, ஒரு 10 கோடி ரூபாய் இருந்தால் என்ன மன நிறைவை நீங்கள் அடைவீர்களோ அந்த மன நிறைவை காசே இல்லாமல் உங்களுடைய குடிசைகள் கோபுரங்களாக மாற்றப்படும். நான் சொல்றது, நீங்க இருக்கிறது குடிசை தான், ஆனா ஒரு கோபுரத்துல இருந்தா என்ன ஃபீல் கிடைக்குமோ அந்த வார்த்தையை சொன்ன உடனே கிடைக்கும்.